போஸ்ட் கூட தாண்ட முடியல. அந்த அளவுக்கு அங்க அப்படியே அவ்வளவுதான். இனி போகவே கூடாது எங்கேயுமே, எந்த ஊருக்குமே இனி போக கூடாது. அப்படியே கஷ்டப்பட்டு பல்ல கடிச்சு போனா கூட மேக்சிமம் ரெண்டு நாள், மூணா நாளெல்லாம் ம்ஹும். அப்படியே அந்த ரெண்டு நாள் கழிச்சு மூணா நாள் வந்து இந்த திருவண்ணாமலை பஸ் ஸ்டாண்ட்ல காலை அடி எடுத்து இந்த பூமியில வைக்கும் போது ஒரு பரவசம் வரும் பாருங்க எனக்கு. அப்பா அப்படியே ஏரோப்ளேன்ல இருந்து அப்படியே ஏரோப்ளேன்ல பறக்கும் போது ஒரு ஃபீல் வரும் பாருங்க, அந்த மாதிரி ஒரு ஃபீல் வரும் எனக்கு. ஆமா, இந்த திருவண்ணாமலை எங்கேயாவது வெளியூருக்கே கூட நம்ம ஒரு எமர்ஜென்சின்னு போயிட்டு ஒரு ஒன் டே டூ டேஸ் கழிச்சு நம்ம வரோன்ட்டு வைங்க, பா அதுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம் வரும் என் என் ஊர்ல காலடி எடுத்து வைக்கும் போதே. கஷ்டப்பட்டாலும் குடும்பத்துல இருக்கிற சந்தோஷம் யாருக்கும் கிடைக்காதுமா. அப்படி சொல்லுங்க தம்பி ரமேஷ். சந்தோஷம் என்னவெல்லாம் இல்லை நம்ம திருநாட்டில், என் கைகள் ஏந்த வேண்டும் ஐய நாட்டில், தேங்காய் பாடுபடும் நம்ம வயக்காட்டில். உம் அபி பிரதர், ஒன்றை இழந்த ஆள் தான் ஒன்று கிடைக்கும் லைஃப்ல மகா. இங்க நான் வாழ்க்கையே இழந்துட்டு நிக்கிறேங்க ரமேஷ், புரியுதா? அன்பு பாசத்தை மட்டும் நான் இழக்கல. இந்த லைவ்ல நான் சொல்றேன் இன்னைக்கு உங்ககிட்ட ஓப்பனா, வாழ்க்கையவே நான் இன்னைக்கு நான் இழந்துட்டு நிக்கிறேங்க. சொந்தம் பந்தம் அன்பு பாசம், ஒரு அன்பு அரவணைப்பு எல்லாத்தையுமே நான் இழந்துட்டு இன்னைக்கு நான் நிக்கிறேங்க. ரமேஷ் அப்பா, என் தங்கச்சி என்கிட்ட இருந்து பிரித்து அரபு நாடு கொண்டு போக பாக்குறீங்க. நோ, நான் விட மாட்டேன். அந்த கடவுள் வந்து கேட்டா கூட என் தங்கச்சியை தரமாட்டேன். திண்டிவனம் வானம்னா காடு தானே, நான் சொல்றது கரெக்டா? அங்க காடு இருக்கா மகா? கொஞ்சம் சொல்லுங்க, நான் வந்ததில்ல. காடா? அது எனக்கு தெரியல சேது, ஏன்னா நான் அந்த அளவுக்குலாம் காந் திண்டிவனம் சுத்தனது கிடையாது. ம். சேது மகா திருவண்ணாமலை லைக் போட்டாச்சு, நான் தூங்குறேன். ஓகே ஓகே அபி பிரதர் பாய். இப்படியே சொல்லிட்டு கஷ்டப்பட்டுட்டே இருக்க மகா, இருக்கம்மா மகா. உங்க வாழ்க்கையே இனி பாசிட்டிவ் தான், கவலைப்படாதீங்க. <laughs> ஜெயா அப்படியே இன்ஸ்டாகிராமும் பாருங்க. ஐயோ பார்த்துட்டேன் அண்ணா. என்னம்மா? ஓகே மகா, இரவு வணக்கம். Okay okay Ramesh. Ramesh bro, ஒன்றும் இல்லாத இருந்தால் ஒன்றும் கிடைக்காது, ஆனால் குடும்பத்தை விட்டுட்டு வர வேண்டாம். சரிடா, விட்றா விட்றா விட்றா. இரவு வணக்கம் ஃபேமிலி. ரமேஷ் ஏன் போகிறீங்க? Maha sister you flower super. ஏய் Anbu, thank you. Chennai airport hi உங்களுக்கு. குட் நைட் ரமேஷ் அப்பா. சே அப்படியா மகா, சரி ஓகே. அப்படியா லப்பாச்சனா, சூப்பர் சூப்பர். ம் இப்போ உன்கிட்ட எது இல்லையோ அதை அடைய நீ ஒன்றை இழக்க வேண்டும், இது நியதி. அதுதான் இழந்தாச்சு, இதுக்கு மேலே என்ன இருக்கு இழக்கிறதுக்கு? எல்லாம் இழந்தாச்சு. உங்களை சிஸ்டர் தத்து எடுக்கிறேன், தைரியமா இருங்க. ஓகே அபி பிரதர், இதற்கு முன் ஒரு வீடியோ அனுப்பியிருந்தேன் அல்லவா, அவர் தான் துபாய் மன்னர் ஷேக். ஜெயக்கா சரிக்கா, ஓகே ஓகே லப்பாச்சனா. வீட்டில் எல்லாரும் தூங்கியாச்சுன்னா நான் மட்டும்தான் முழிச்சிட்டு ஒன்றா பார்த்துக்கிட்டு இருக்கேன். அப்படியா, நீ போய் தூங்கு. ஓகே, யாராவது ஒரே ஒரு லைக்கை மட்டும் போடுங்க, லைவை முடிச்சுக்கிறேன் நானும். நாளைக்கு சண்டே தான், லேட்டாக தான் எழுந்திருப்பேன். ஏழுடா. நோட்டிஃபிகேஷன் வந்துச்சா? வந்துச்சுமா, பார்த்தேன் பார்த்தேன். இப்போதான் மெசேஜ் வந்துச்சு மேலே, பார்த்தேன். பார்க்குறேன் போயிட்டு லைவ்.